பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அந்த அளவிற்கு தவறவிடக்கூடாத மங்களகரமான நாளாக புதன்கிழமை சொல்லப்படுகிறது. புதன் கிரகம் மகாலட்சுமியுடன் தொடர்புடையது. எனவே புதன்கிழமை செல்வம், செழிப்பு பெற விரும்புபவர்களுக்கு சிறந்த நாளாகும். கல்வி, வியாபாரம், புத்திசாலித்தனம் போன்ற விஷயங்களில் முன்னேற விரும்புபவர்கள் புதன் பகவானை வழிபடலாம். பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து, புதன் பகவானுடைய படத்திற்கு முன்பு தாமரை கோலம் போட்டு, அதன்பின் ஒரு கலசத்தில் தண்ணீர் நிரப்பி, அதன் மேல் மாவிலை வைக்க வேண்டும். அந்த கலசத்தை புதன் பகவானாக பாவித்து, பச்சை துணியை அணிவித்து, பூக்களால் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். புதன் பகவானுக்கு பச்சை காய்கறிகள் மற்றும் இனிப்பு பண்டங்களை நைவேத்தியமாக படைத்து, இரண்டு அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி, தூபம், கற்பூரம் காட்டி வழிபட வேண்டும். காலை மற்றும் மாலை வேளைகளில் இதேபோல் வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் இருக்க முடிந்தால் முழுநாள் விரதம் இருக்கலாம். அப்படி முடியாதவர்கள் பால், பழங்கள் போன்ற எளிய உணவுகளை உட்கொள்ளலாம்.